Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சாமுவேல் ஏஞ்சல் மெசேஜ் பார்க்குறோம். உங்கள் நபர் உங்ககிட்ட என்ன பேச நினைக்கிறாரு, என்ன சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து love life or marriage life ரெண்டுத்துலையும் இருக்கிறவங்க பார்க்கலாம். ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்கள் கமெண்ட்டில். இது ஒரு கலெக்டிவ் ரீடிங் தரேன். யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்கள் நபர் மோஸ்ட் ஆஃப் வந்து ஆல்ரெடி ரொம்ப மெச்சூரிட்டியான பர்சனாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு செகண்ட் லைஃப் கொடுக்குற மாதிரி தான் உங்களோட அந்த அப்ரோச் இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு செகண்ட் லைஃப் கொடுக்குற மாதிரி தான். உங்களை பற்றி அவங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்குது, அவங்க நம்ம நம்மளை பற்றி என்ன ஒரு தாட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பயம் பதட்டம்லாம் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அவங்கள வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களோட விஷயத்த உங்களோட எண்ணங்களை ஷேர் பண்ணும்பொழுது அதுக்கு அவங்க அப்போஸ் பண்ணியிருப்பாங்க உங்களை. அதாவது நீங்கள் அந்த மாதிரி எண்ணத்தோடு இருக்கீங்கன்னா, அதாவது இந்த லவ் பாண்டிங்கை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. இது லவ்வர்ஸ் மாதிரி தெரியுது. மோஸ்ட் ஆஃப் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. ஆனால் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒன் சைட் லவ் மாதிரி தெரியுது. ஓகேவா? உங்களுக்கு மட்டும் பிரியம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு அவங்க என்ன அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்ற தான் அவங்களோட ஐடியா மாதிரி இருக்குது. இப்போ அவங்களோட எண்ணம் எப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஸ்டெபிளான ஒரு சுச்சுவேஷன் வரணும், அவங்கள வந்து இண்டிவிஜுவலாக அவங்களோட ஒர்க்கில் வந்து அவங்கள வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், அவங்களோட ப்ரொஃபஷ்னல் ஜாப் கேரியரில் தான் அவங்களுக்கு ஃபுல் கான்சன்ட்ரேஷன். இப்போது இப்போது நீங்கள் வந்து மெயில் பார்க்குறீங்க, உங்கள் ஃபீமேலோட எனர்ஜியை சொல்கிறேன், சரியா? அவங்க எண்ணம் எதுவாக இருக்கும், அவங்க எனக்கு என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்களா, இல்லை நான் சொன்னதை ஏற்றுக்குவாங்களா, அவங்களா ப்ரப்போஸ் பண்ணுவாங்களா, இல்லை நான் போய் பண்ணணுமா, நான் ஏற்கனவே ஃப்ரெண்ட்லியாக பேச போனாலே வல்லுன்னு விழுறாங்க, என்னை பற்றி என்ன தான் அவங்களுக்கு நினப்பு இருக்குது, அப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு தோணுதுன்னு நினைக்கிறேன்.
மோஸ்ட் ஆஃப் அந்த கேர்ள் வந்து அந்த பர்சன் வந்து அப்ராட் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரே ஊரில் இருக்க மாட்டீங்க, ரெண்டு பேருமே ஒரே ஊரில் இருந்து பேசிக்கிறது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் உங்கள் கம்யூனிகேஷன் வந்து மீடியா மூலமாக, வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன், ஃபேஸ்புக்கு, ஆன்லைன் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபேஸ்புக் கம்யூனிகேஷனில் தான் இருக்குது. சீக்கிரம் உங்ககிட்ட வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அவங்க மோஸ்ட் ஆஃப் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் கணவன், அதாவது கணவனை இழந்தவர்கள், இல்லைன்னா கணவனை விட்டு பிரிஞ்சவங்க, அவங்க டைவோர்ஸ் ஆகிட்டு சிங்கிளாக இருக்கிற மாதிரி ஒரு ப ஒரு ஃபீமேல் எனர்ஜி உங்கள் பர்சன். அவங்க இப்போது கொஞ்ச நாளாக அவங்கள வந்து அவங்களோட லைஃப்பில் கொஞ்சம் ஸ்டெபிள் ஆகிட்ட பிறகு நீங்கள் சொன்ன விஷயத்த யோசிக்கிறாங்க இப்போ. ஆனால் அது கூட அவங்களுக்கு எப்படின்னா, ஒரு நேரம் ரொம்ப பாசிட்டிவாக நினைப்பாங்க, ஒரு நேரம் ரொம்ப டவுனாக நினைப்பாங்க. இவங்க நம்ம நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தருவாங்களா, நம்மக்கிட்ட பிரியமாக இருப்பாங்களா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண பண்ணுற அவங்களும் உங்களை மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க தான் நமக்கான ஒரு லைஃப் பார்ட்னராக, இவங்க நமக்கு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் தருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் நபரோட டவுட்டு. ஓகேவா? கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்களுக்கான மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சோல் தான் நீங்கள். ஆனால் அவங்களுக்கு அந்த பாஸ்டில் சில ரெக்கார்ட்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் ஹீல் ஆகி வரணும். அவங்க அந்த இல்யூஷன்லேருந்து வெளில வரணும். அதுக்கான டைம் டியூரேஷன் தான் இப்போ அவங்க ஒரு கிளென்சிங் பீரியடில் தான் இருக்காங்க. ஒரு சிலர் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணுறீங்க, அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரேயர் இன்டென்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சாத்தியமாகும். சீக்கிரமே அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ண போகிறாங்க. குட் நியூஸ். ஓகேவா? ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், அவங்க வந்து அவங்களே வந்து உங்களுக்கு உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது, நிறையா அந்த மாதிரி வழிகள், அவங்க வேலைக்காக நிறைய சிரமப்பட்டிருப்பாங்க, அவங்களும் வந்து ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்ககிட்ட வந்து திரும்ப இந்த இன்னொரு லைஃப் வந்து நமக்கு செட் ஆகுமா, இந்த லைஃப் பார்ட்னர் நம்மளுக்கு நல்லா பார்த்துக்குவாங்களா, அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு ஒப்பீனியனாக அவங்களுக்குள்ளெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஹீல் ஆகும். நீங்கள் வந்து என்ன செய்யணும் தெரியுமா? உங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த மாதிரி உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக பேசணும். ஓவராகவும் போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஒரு எல்லை மீறி அவங்கள வந்து இது பண்ணக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. இதோ ஏதாவது, அதாவது பத்து வார்த்தை பேசாதீங்க, ஒத்த வார்த்தை பேசினாலும் ஸ்ட்ராங்காக பேசுங்க. அதை அவங்க வந்து யோசித்து பார்க்கணும். எப்படின்னா அந்த நபர் வாயிலேருந்து வேறு எதுவுமே வரலையா, அவங்க நான் நமக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க, அந்த வார்த்தை அவங்களுக்கு அவங்க யோசிக்கணும். உங்களை பற்றி நினைக்கும் போது அந்த வார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு தோணணும். நீங்கள் இதே வளவலன்னு ஒரு பத்து வார்த்தை நான் உனக்காக அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன், இப்படி பண்ணிவிடுவேன், அந்த சினிமா டைலாக்லாம் விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து இவங்க நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, எப்படின்னு சொல்கிறது, பிரைன் வாஷ் இல்லை நம்மளோட நிலமையை யூஸ் பண்ணி நம்மளை வந்து ரொம்ப நல்லா இது பண்ணுற மாதிரி, நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க அப்படிலாம் நினச்சி பயந்துக்குவாங்க சில மோஸ்ட் ஆஃப் the people. அதுதான் அவங்களோட எண்ணங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது கிளியராக பண்ணணும். ரொம்ப ஓவராக வந்து அவங்கள வந்து இது பண்ணக்கூடாது. சில மெயில் எனர்ஜி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு கூட இவங்க மேலே ஒரு டவுட் இருக்கும். இவங்க வரலாம் இல்லை வராமலும் போகலாம். ஒரு ஆன் அண்ட் ஆஃப் ஸ்டேட்டில் தான் உங்களோட எண்ணம் கூட சில பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு அவங்கள சுற்றி இருக்க அந்த சூழ்நிலைகள் சில நபர்களாலும் சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குது. அந்த இதிலேருந்து அவங்க வெளியில் வரணும். வெளியில் வந்துடுவாங்க, சீக்கிரமே வருவாங்க. கம்யூனிகேஷன் இருக்குன்னு சொல்கிறார் ஏஞ்சல். இது ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வந்து இது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி, ஓகேவா? ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கக்கூட வாய்ப்புள்ளது. சில பேருக்கு வந்து நெகட்டிவிட்டிஸ் இருக்குது. உங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் பின்னாடி இந்த ஃபீமேல் எனர்ஜிக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, ஓகேவா? அது மேபி உங்களுக்கு இது இவ்வளோ நாளாக தடைகளை கொடுத்துருக்கலாம், உங்களுக்குள்ள ஒரு பிரேக்கப்பை கொடுத்துருக்கலாம். இதுக்கு பின்னாடி இதுதான் இருக்குது. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரேக்கப் ஆனது, இதெல்லாம் காரணம் அதுதான். இன்னும் ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா ஒரு ப்ரைவேட் ரீடிங் எடுத்து பாருங்கள் செல்லங்களே. இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாரா? இது கலெக்டிவில் வருது. யார் யார் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க அவங்க எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் மெயில் ஃபீமேல் பார்க்குறீங்க, உங்கள் மெயில் அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க. இந்த கார்டு தான் வந்து விழு. நான் என்ன பண்ணுறேன்? எஸ், இப்போ வந்து நீங்கள் பிரேக் ஆனதுக்கு காரணமே அவங்கக்கிட்ட இருக்க அந்த டெவில் பவர், அந்த இதுதான் நெகட்டிவிட்டி, கர்மா. மேபி கர்மாவோட இது பாதிப்பு. உங்கள் ரெண்டு பேருக்குமே கர்ம வினை இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறேன் இருங்க. ரெண்டு பேருக்குமே கர்மாவின் பாதிப்பா? இந்த ரீடிங் பார்க்குறவங்கெல்லாம் ரெண்டு பேருக்குமே கர்ம வினை பாதிப்பு இருக்குதா? வா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். ரெண்டு பேருக்குமே கர்ம வினை பாதிப்பு இருக்குது. டெவில் எனர்ஜி உங்கள் நபருக்கு மட்டும்தானா? டெவில் எனர்ஜி இந்த ரீடிங் பார்க்குறவங்களோட அவங்க நபருக்கு மட்டும்தான் இருக்கா?
இல்லை, டெவில் டெவில் எனர்ஜியோட தாக்கம் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்குது, அவங்களுக்கு மட்டும் கிடையாது. டெவில் எனர்ஜியோட அந்த ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கும் டெவில் எனர்ஜி ஒரு கர்மா ரிலேட்டடான ஒரு டெவில் எனர்ஜி பவர் இருக்க மாதிரி இருக்குது. ஓகேவா? சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உங்களோட உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இல்லாதபடி போகணும் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு சாபம், அது மூதாதையரோட வழிபா சாபம், இல்லைன்னா அவங்க உங்கள் வழி வழியாக உங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாமல் போகிறதுக்கு பண்ணியிருப்பாங்க. அதோட தாக்கத்தினால கூட உங்களுக்கு இந்த பிரேக் நடந்திருக்கும். ரெண்டு பேருக்குமே அந்த இது இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. கர்மாவின் பாதிப்பும் இருக்குது, பிளாக் மேஜிக்கோட பாதிப்பும் இருக்குது. ஓகேவா? அவங்களுக்கு மட்டும் க வந்து பிளாக் மேஜிக் கிடையாது, உங்களுக்கும் இருக்குது. அதுவும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எவ்வளோ ஸ்ட்ராங்கான மெசேஜ். இதை கிளியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கர்மா கிளென்சிங் நீங்கள் பண்ணியே ஆகணும். இந்த இந்த இன்றைக்கி இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப, நான் இதுக்கு முன்னாடி சில பதிவுகள் போட்டேன், இதில் ரொம்ப கன்ஃபார்மாக இப்போ இந்த இந்த ப்ரிடிக்ஷன் நீங்கள் பார்க்குறீங்கன்னா டிவைன் உங்களுக்கு உங்களை அலர்ட் பண்ணுறாங்க. சரியா? இதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். இதை இதை நீங்கள் சரி பண்ணாமல் அப்படியே இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு இதே மாதிரி முயன்றுக்கிட்டே நீங்களும் இருக்கணும். ஒரு அன்பேலன்சிங் இல்லாத ஒரு இதுவாக தான் இது, அன்ஸ்டெபிளாக தான் இந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படிங்கிற மாதிரி ஏஞ்சல் சொல்கிறாங்க. முருகர் வழிபாடு பண்ணுங்க. பாருங்கள், நான் சொன்னேன்ல ஹீலிங், உங்களோட செவன் சக்ரா ஹீல் ஆகணும். ஓகேவா? உங்களை உங்களுக்கான இந்த பார்ட்னரோட உங்களோட பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட செவன் சக்ரா, சில ஃபீமேல் பார்க்குறீங்கன்னு நான் உங்களோட நபர் வந்து இந்த மாதிரி ஒரு எம்பரர் எனர்ஜி, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கலாம். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு அவங்களோட நீங்கள் வந்து சேர்ந்து திரும்ப ரீஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உங்களோட எனர்ஜி வந்து ஃப்ளோ விரயமாயிட்டிருக்கு. ஓகே, இதனால் இந்த டெவில் பவர்னால், இந்த கர்மாவனால், இந்த கர்மாவை சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களை இந்த கர்மா கிளன்சிங், இந்த ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் இதெல்லாம் கிளியர் பண்ணுங்கள். உங்களோட எனர்ஜி, உங்களுக்கு யாராவது நல்ல குருமார்கள் உங்களுக்கு இனிஷியேஷன் தீட்சையெல்லாம் கொடுத்து உங்களை பவர் பண்ணுறாங்க, உங்கள் கர்மா கிளன்சிங் நடக்குது அங்கே அப்படின்னா அந்த ஆசீர்வாதத்தை வாங்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி யாரும் தெரியலன்னா டிவைன் பாத்தில் உங்களுக்கு இதை ஃபெசிலிட்டி எல்லாமே கிடைக்குது. நம்மளோட பழைய பதிவுகளையும் பாருங்கள். இது நான் ஷார்ட் வீடியோ தான் கொடுக்கணும்னு நினச்சேன், இது ரொம்ப லாங் வீடியோவாக தான் போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது எக்ஸாக்டாக இதுதான் ரீசன் அப்படின்ட்டு கொடுக்குறாரு ஏஞ்சல். ஓகேவா? நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணுறவங்களா இருப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்ணுறவங்க அதிகமாக பா பார்க்குறீங்க. செந்தில் ஆண்டவரை ரொம்ப ப்ரேயர் பண்ணுறீங்க. உங்களுக்கான மெசேஜ் அவர் கொடுத்துருக்குறாரு. இறைவன் வந்து குருமார்கள் மூலமாக உங்களோட கர்ம வினையை கிளியர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்கக்கிட்ட சரண்டர் ஆகுங்க.
நீங்கள் என்கிட்டயே வந்து பண்ணணும்னு நான் யாரையும் இது பண்ணலை. உங்களுக்கு அந்த மாதிரி மாஸ்டர்ஸ் யாரும் தெரிலனா என்கிட்ட வந்து பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். ஆனால் எல்லாருமே வந்து எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன மெத்தடில் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. எவ்வளோ அதுக்கு வந்து இவ்வளோ தான் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல. என்கிட்ட வரவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நான் வந்து நீங்கள் ரொம்ப அதாவது இன்கமும் உங்களுக்கு நிறைய இதுவாகாது. நீங்கள் ஒரு twenty one days life coaching class, அது அந்த கிளாஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். அதுக்கு தான் அந்த அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், கர்மா கிளன்சிங், அதுக்கெலாம் வந்து அந்த டாபிக் வச்சுருக்கேன். அதே மாதிரி பிளாக் மேஜிக் கிளியர் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து அந்த ஒரு டாப்பிக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணணும். முருகரோட பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் முருகர் உங்களுக்கு டிவைன் பாத் சேனலில் கண்ணில் காமிச்சிருக்காரு. சாமுவேல் ஏஞ்சல் ஒன்றும் எல்லாருக்குமே வந்து ஏஞ்சல்ஸ் எல்லாருமே வந்து இது பண்ணுவாங்க. ஓகேவா? இவங்களுக்கு தான் நான் இப்போ வந்து மெசேஜ் கொடுப்பேன், அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். எல்லா எல்லாருமே டிவைன் பவர் தான். அவர் வந்து மைக்கேல் ஏஞ்சல், சாமுவேல் ஏஞ்சல் மெசேஜில் முருகர் உங்களுக்கு இந்த மெசேஜை கன்வே பண்ணுறாங்க. உங்களோட இந்த இதிலேருந்து நீங்கள் வெளில வரணும், உங்களோட லேகிங்லேருந்து வெளில வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ராசி கடகம், விருச்சிகம், மீனம், கன்னி, மகரம், ரிஷபம். ஒரு சிலர் மிதுனம், துலாம், கும்பம். இந்த ஒன்பது ராசிக்கு அதிகமாக தெரியுது. இந்த ராசி அல்லது லக்னம் அதிகமாக இருப்பீங்க. ரொம்ப வந்து இயற்கையை நேசிப்பீங்க. அடிக்கடி வந்து ரொம்ப எமோஷ்னல் லாக் ஆவீங்க. இந்த மாதிரி திடீர்னு உங்களுக்கு அந்த அந்த என்ன சொல்கிறதுனா, உங்கள் நபரை பற்றி நினைக்கும் போதோ உங்கள் லைஃப்பை பற்றி நினைக்கும் போதோ ரொம்ப வந்து டவுன் ஆகிடும் உங்களுக்கு எனர்ஜி.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Missus Hema Alice Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
என்னோடய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மக்கிட்ட லைஃப் கோச்சிங் கிளாஸ் கற்றுட்ருக்க அந்த அன்பு செல்லங்கள் அவங்களோட லைஃப்பில் நடந்துகிட்ருக்க அந்த ஹீலிங் ப்ராசஸ் பண்ணுறப்பவும் சரி, பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் சரி, அவங்க லைஃப்பில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டுட்ருக்கு அப்படிங்கிற அவங்களோட அந்த விஷயங்களை எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலைவிதியை, அதாவது இது நம்மளோட தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு வாழாமல் இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிஷியேஷன் தீட்சை கிளாஸில் நீங்களும் பங்கெடுத்து உங்களோட லைஃப் ஸ்ட்ரகிள்லேருந்து வெளில வாங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் செல்லங்களே. God bless you. குரு சரணம்.
இது மாதிரிலாம் இருக்குது, தொடர் ஃபெயிலியர் இருக்குது, ஒரு ரிலேஷன்ஷிப் சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னா இதெல்லாம் இதுதான் பிரச்சனை. சரியா? ஓகே, உங்களோட பாஸ்ட் ரெக்கார்டும் உங்களை அப்டேட் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. உங்களோட நீ உங்களுக்கு அந்த லா பாஸ்ட் லைஃப்பில் நீங்கள் சில இழப்புகள், நீங்கள் கொடுத்த அன்பு பாசமெல்லாம் வெளியே அதை வந்து ரொம்ப வந்து அவங்க ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு சிலருக்கு சொல்கிறேன். நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் நபர் வந்து அவர் பக்கத்தில் கூட உங்களை நிற்கிற, அதாவது உங்களையும் அவரையும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உங்களை எப்படி தெரியுமா பார்ப்பாரு, ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஆளை பார்க்குற மாதிரி பா பார்ப்பாங்க. அவங்களோட தாட் அப்படி தான். அவங்க பெரிய உயர் அதிகாரியாக இருக்கிற மாதிரியும், நீங்கள் ஒரு கிளர்க், நீங்கள் ஒரு பியூன் வேலையில் இருக்க மாதிரி, ஹெல்ப்பர் வேலையில் இருக்க மாதிரி தான் உங்களை த அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அது என்ன ஆச்சுன்னா, நான் எவ்வளோ அவங்கள ஆத்மார்த்தமாக நான் நம்பினேன், அவங்கள விரும்பினேன், ஆனால் அவங்க வந்து அப்படி இல்லையே. இது ஒரு சிலருக்கு எனக்கு ரெசனேட் ஆகுது. நீங்கள் வந்து நியூ லைஃப் வேணும்னு கேட்டாலும் உங்களுக்கு நியூ லைஃப் கிடைக்கும். இல்லை இந்த லைஃப்லேருந்து நான் வந்து இதை ஹீல் பண்ணி நான் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபார்வர்டாக தான் போகணும்னு சொல்கிறாங்க. அந்த நபர் உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கலாம். அதை நினச்சி நீங்கள் இப்போ வருத்தப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு சிலர். இது ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி இப்போ ரைட் நோ ஒரு ஃபீமேல் எனர்ஜி எமோஷன் லாக்கில் இருக்க மாதிரி தெரியுது. நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் பாசம், அன்பு, உங்கள் ப்ராப்பர்ட்டிலேருந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் உங்ககிட்ட உங்களை வந்து ஒரு எனக்கு நீ ஈக்குவலே கிடையாது, என் கூடலாம் நிற்கிறதுக்கு தகுதியே கிடையாது உனக்கு அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஆணவம், அகங்காரம் அப்படியெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை அவங்க, அந்த மாதிரி தெரியுது. ஓகே, உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களோட உங்களை செல்ஃப் லவ் பண்ணுங்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி நபர்களுக்கு உங்களோட அருமை தெரியும். இறங்கி இறங்கி ஓடாதீங்க. இப்போ வந்து நம்மளோட ரீடிங் உங்கள் கண்ணில் படுதுன்னா டிவைன் உங்களுக்கு இந்த மெசேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் மாட்டிக்கிட்டு உக்காந்துட்ருக்கீங்க. இன்னும் பழம் மாதிரியே இருக்காதீங்க. சில பழங்கள்லாம் என்ன பண்ணும் தெரியுமா, அப்படியே அந்த ஆப்போசிட் பர்சன் அவங்கள கண்டுக்கவே மாட்டேன்னா கூட இவங்க அவங்களுக்காக அப்படியே மாங்கு மாங்குன்னு உண்மையாக இருக்கிறாங்களாமா அப்படி சொல்லிட்டு சில திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்க சொல்கிறேன் நான். இது இப்போ சொல்கிறது வந்து ரீடிங் வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் இல்லையா, இந்த ஃபீமேல் எனர்ஜி அவங்களோட மெயில் வந்து அவங்கள அப்படி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. எனக்கு ஈக்குவல் கிடையாது, நீ என் பக்கத்துலலாம் நிற்கிறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது அப்படின்வாங்க. அப்படிப்பட்ட ஆளுக்கு நீங்கள் எதுக்குமா நீங்கள் வந்து ஓடி ஓடி வேலை பார்த்துட்ருக்கீங்க? என்ன முடியுமோ உங்களால் இதுதான் முடியும், இந்தா சாப் தப்பு கிடையாது. உங்களை ம மதிக்காத இடத்துல நீங்கள் இருக்காதீங்க. மதி எந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த இது கொடுக்க மாட்றாங்களோ அங்கீகாரம், அங்கே போய் நீங்கள் தொங்காதீங்க. உங்கள் லெவலை மெயின்டைன் பண்ணுங்கள், அதுவே அவங்களுக்கு போதும். அவங்களுக்கே அது அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா தானாக உங்கள்கிட்ட ஒழுங்காக வழிக்கு வருவாங்க.
இல்லையா நீ எப்படியோ எனக்கு என்னோடய கடமையை நான் செய்கிறேன், அவ்வளோதான். ஸ்பெஷலாக அவங்கள கவனிக்கிறது, ஸ்பெஷல் டே வருது அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக அவங்கள வந்து கொண்டாடுறது, அவங்க தான் உங்களை மதிக்கிறதே இல்லையா? அப்புறம் ஸ்பெஷல் டேக்கு நீங்கள் போய் பண்ணி என்ன உங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிக்க போகிறாங்க, மதிக்க போகிறாங்க? தேவையில்லாமல் உங்கள் எனர்ஜி, அதனால தான் இந்த கார்டு வந்தது. தேவையில்லாமல் உங்கள் எனர்ஜியை வந்து இவருக்கு பின்னாடி ட்ரைன் பண்ணி வச்சிட்ருக்கீங்க. ம் விடுங்க, சும்மா ஃப்ரீயாக விடுங்க. உங்களை நல்லா வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்கள் பண்ணுங்கள், உங்களை வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஓகே, போன ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி கூட அந்த பதிவு போட்டேன் ஒன்று, அது வந்து லவர் ஆரக்கல் கார்டில் வந்தது. இன்றைக்கி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிறையா ஃபீமேல் எனர்ஜி அவஸ்தைப்படுறீங்க, திருமண வாழ்க்கையில் இருக்கீங்க நீங்கள்லாம். இது ஒரு சிலருக்கு. ஃபஸ்ட்டு சொன்னது வந்து திருமண வாழ்க்கை பிரேக் ஆகி செகண்ட் லைஃப்காக அப்ரோச் பண்ணுற நிலையில் இருக்கிறவங்க. சில பேர் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க, அவங்க வேண்டான் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு இது சுச்சுவேஷன் வந்திருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கவங்க திரும்ப உங்ககிட்ட பேசுறது கம்யூனிகேட் பண்ணுவாங்க. செல்லங்களே ஃபார்வர்டாக போங்க. இது ஒரு சிலருக்கு சொல்கிறாரு. உங்கள் நபர் உங்ககிட்டேருந்து சீக்கிரமே வந்து ரீயூனியன் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா அவர் வந்து அவர் அன்பை காட்டுவார். எப்படி அவர் அவர் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து நான் உனக்கு ஸ்ட்ராங்கான பர்சன் தான், நான் உன் மேலே பிரியமாக இருக்கேன், நான் அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நபர், இப்போ நீங்கள் மெயில் பார்க்குறீங்கனாலும் சரி ஃபீமேல் பார்க்குறீங்கனாலும் சரி, உங்கள் நபர் உங்ககிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்காக பண்ணுவாங்க. ஓகேவா? அக்செப்ட் பண்ணிக்கோங்க அதை. அதே மாதிரி சில பேர் நீங்கள் ஃபார்வர்டாக போங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. சில பேர் வந்து உங்களோட ஆஃபீஸில் இல்லை உங்களோட பிஸ்னஸில் ஏதோ ஒரு இதில் வந்து ஃபேமிலியில் கூட இருக்கலாம் மேபி. அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களோட லவ்வை சொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து பிரேக்கில் இருக்கீங்க, மெயில் எனர்ஜி. அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட சொல்லலாமா, இன்றைக்கி சொன்னால் செட் ஆகிடுமா, இன்றைக்கி அவங்களுக்கு நம்ம வந்து நம்மளோட விருப்பத்தை ஏதாவது ஒரு கோவிலில் மீட் பண்ணி சொல்லலாம், இல்லைனா நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் கூட அவங்கள மீட் பண்ண, அவங்க கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு திருமண வாழ்க்கை அந்த பிரேக் ஆகிருக்கு இப்போ உங்களுக்கு, இது செகண்டாக இல்லைனா தேர்டாக கூட இருக்கலாம் மேபி. இவங்களை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும், இவங்ககிட்ட நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு ஒரு நீங்கள் ஒரு இதில் இருக்கீங்க. ஆமாவா இல்லையா? கமெண்ட்டில் பதிவிடுங்க. மோஸ்ட் ஆஃப் நீங்கள் செல்லங்களே சில ஃபீமேல் எனர்ஜியாக இருந்தாலும் சரி மெயில் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு பொதுத்துறையில் ஒர்க் பண்ணுறது, மக்களுக்கு சர்வீஸ் கொடுக்குற மாதிரி ஒரு இதில் இருப்பீங்க. டாக்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இருப்பீங்க, தெரபிஸ்ட், அப்புறம் வந்து healers, pranic healers, reiki healers அந்த மாதிரிலாம் தெரியுறீங்க.
உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. உங்களை ச உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை உங்களை வந்து செல்ஃப் கேர் பண்ண சொல்கிறார் ஏஞ்சல். ஓகேவா? ஓகே செல்லங்களே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு லேகிங் இருக்குது, எதையாவது சரி பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா குருமார்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, தீட்சை வாங்குங்க, பிளெஸ்ஸிங் வாங்குங்க, கர்மா கிளென்சிங், உங்களோட ஆழ்மன பதிவுகள் இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்கள். ஏதாவது வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிவைன் பாத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? காண்டாக்ட்னா ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க முடியாது. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்ற ஒரு டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் தரப்படும். ஸோ உங்களோட தலைவிதியை நீங்கள் மாற்றிக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட்? சரி, யாராவது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாலும் உங்கள் ஃபேமிலிலேயோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டிவைன் பாத் சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு பார்க்க சொல்லுங்கள். பார்த்தா அதில் பார்த்தா தான் புரியும். நீங்கள் எக்ஸ்பிளைன்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிற டாபிக் கிடையாது இது. இது இது வந்து அவங்க உணரணும், அவங்களுக்கு அந்த வைப்ரேஷனுக்குள்ளே அவங்க வரணும். இல்லைனா நீங்கள் என்ன தான் அவங்களுக்கு உட்காந்தெல்லாம் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பார்க்க சேனலை பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி டிவைன் அவங்கள அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு கரெக்டாக அட்ராக்ட் ஆச்சுன்னா அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது ஒரு ஸ்பார்க் வரும். இது நமக்காக வந்த மெசேஜ், நம்ம வணங்குற அந்த டிவைன் நமக்காக கொடுக்குற ஒரு கைடன்ஸ், நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். சரி, காட் பிளஸ் you. குரு சரணம்.